இன்ன அல்ஹம்துலில்லாஹ், புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. நஹ்மதுஹு, அவனை போற்றி புகழ்கிறோம். வனஸ்தைனுஹு, அவனிடத்திலே உதவி கோருகிறோம். வனஸ்தக்ஃபிருஹு, அவனிடத்திலே பாவமன்னிப்பு கோருகிறோம். நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா, உள்ளங்களுடைய தீமைகளிலிருந்தும் வமின் சய்யிஆத்தி அமாலினா, செயல்பாடுகளுடைய பாவங்களிலிருந்தும் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு கோரியவனாக. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹ், அல்லாஹ் யாருக்கு வழிகாட்டி இருக்கிறானோ அவனை வழிகெடுப்பவன் யாரும் இல்லை. வமை யுத்லில் ஃபலா ஹாதிய லஹ், யாரை அல்லாஹ் வழிகாட்டி விட்டு விடுகிறானோ அவனுக்கு நல்வழி காட்டுபவன் யாரும் இல்லை. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரிய நாயன் அல்லாஹ் ஒருவன் என்று சாட்சி கூறியவனாக. வஷ்ஹது அன்னா முஹம்மதன் அப்துஹு ரசூலுஹு, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அடியாரும் திருத்தூதருமாக இருக்கிறார் என்று சாட்சி பகர்ந்தவனாக என் உரையை ஆரம்பம் செய்கின்றேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் தனது திருமறையை கூறி காட்டுகின்றான். யாயுல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, இத்தகுல்லாஹ, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். ஹக்கத்து காதிஹி, இறைவனை அஞ்ச வேண்டிய விதத்தில் அஞ்சிக் கொள்ளுங்கள். வலா தமூதுன்ன இல்லா அன்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லிம்களாக தவிர மரணிக்க வேண்டாம் என்று அல்லாஹ் கூறுகின்றான். இஸ்லாம் என்று பெரும் பாக்கியத்தை பெற்றிருக்கக்கூடிய நாம் இந்த கொள்கையிலேயே நாம் இருந்து கடைசி மூச்சு வரை இந்த கொள்கையிலே வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தர வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகம் நாம் பிரார்த்திக்க வேண்டும். இந்த உலகில் வாழக்கூடிய நாம் இஸ்லாம் என்ற பாக்கியத்தை கொடுத்திருக்கக்கூடிய அல்லாஹ் எப்படி வாழ வேண்டும் என்று சொல்கின்ற பொழுது ஒரு பகுத்தறிவு மிக்கவனாக இருக்க வேண்டும், நல்ல சிந்தனையாளனாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்றான். உலகத்திலே பல மதங்கள் இருக்கின்றன. சில மதங்களை பார்த்தால் நீ சிந்திக்கவே செய்யாதே, இறைவனை பற்றி கேள்வி கேட்க வேண்டாம், இறைவனுடைய பண்புகளை பற்றி நீ சிந்திக்க வேண்டாம் என்று சொல்லக்கூடிய மதங்கள் இருக்கின்றன. சில மதங்கள் இருக்கின்றன, அவருடைய வேதங்களை நீ படிக்கக்கூடாது, ஒரு குறிப்பிட்ட சாரார் தான் படிக்க வேண்டும், இன்னொரு சாரார் படிக்கக்கூடாது, சிந்திக்கக்கூடாதுன்னு சொல்கிறது. ஆனால் இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய இந்த மார்க்கம்தான் தன்னுடைய வேதத்தை இந்த சமுதாயத்திற்கு அருளி, இந்த வேதத்தை சிந்தித்து பாருங்கள், இந்த இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய மார்க்கத்தில் இருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் சிந்தித்து பார்த்தால், படைப்புகளை நீங்கள் சிந்திக்கின்ற பொழுது படைத்தவனை அறிய முடியும் என்று சொல்லக்கூடிய மிகச்சிறந்த பகுத்தறிவை இஸ்லாம் சொல்கிறது. இந்த உலகத்திலே பகுத்தறிவாதம் என்று பேசக்கூடியவர் சொல்வார்கள், இறைவன் இருக்கிறானா, இறைவனை கண்ணுக்கு முன்னால் காட்டினால்தான் நம்புவோம் என்று சொல்வார்கள். அதற்காக வேண்டி இறைவன் இல்லவே இல்லை, அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய ஒருவனே கிடையாது, கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள் உலகத்திலே இருக்கிறார். இப்ப இறைவனே இல்லையா என்று அவரிடம் கேட்டால் இறைவனும் கிடையாது. கடைசியில் இறைவன் இல்லை என்று யார் சொன்னார்களோ, வணக்கத்திற்கு தகுதியானவன் இல்லை என்று யார் சொன்னார்களோ, அத்தகைய தலைவர்கள் எல்லாம் வணங்கப்படக்கூடியவர்களாக மாறிய நிகழ்வு எல்லாம் பார்க்கணும். அல்லாஹ் சொல்கிறான், நீ வணங்குவதற்கு தகுதியான அல்லாஹ் என்றால் யார்? நீ என்னை பற்றி தெரிய வேண்டுமா? என்னுடைய அத்தாட்சியினை பார், அதை நீ சிந்தித்து பார்க்கின்ற பொழுது நான் இருக்கிறேன் என்பதற்குரிய எண்ணற்ற விஷயங்கள் இந்த உலகத்தை நான் படைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான்.
அதிலும் குறிப்பாக திருக்குரானுடைய பல வசனங்களை பார்த்தால், குர்ஆன் சொல்லக்கூடிய அறிவுகள் ஆய்வுகளை பார்த்தோம் என்று சொன்னால் அழகான முன்னுதாரணங்களை இஸ்லாமுக்கு சொல்கிறது. திருமறை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வலக்கத் தரப்னா லின்னாசி மின் குல்லி மஸலின், பல உதாரணங்களை இந்த குர்ஆனிலே உங்களுக்காக நான் தெளிவுபடுத்தி இருக்கிறோம் என்பதாக நான் சொன்னான். எடுத்துக்காட்டுகளை சொல்லி இருக்கிறோம் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். அந்த எடுத்துக்காட்டை நாம் சிந்தித்தோம் என்று சொன்னால் படைத்த ரபுல் ஆலமீன் அல்லாஹ் எங்கே இருக்கிறான்? எல்லாமே இயற்கையாக வந்து விட்டதா? தானாகவே உருவாகி விட்டதா? வானம் தானாக வந்ததா? பூமி தானாக உருவானதா? சூரியன், சந்திரங்கள், காற்று, மழை, இப்படி இறைவனுடைய படைப்புகள் எவ்வளவெல்லாம் இருக்கிறதோ அது தானாக உருவாகியவை என்று சொன்னால் நிச்சயமாக கிடையாது. படைத்த ஒருவன் இருக்கிறான், அதற்காக வந்து ஒருவன் ஒருவன் உண்டாக்கி ஒருவன் இருக்கிறான் என்று சொல்லக்கூடிய அந்த ஏகத்துவத்தை, தௌஹீதை புரிந்து கொள்ளக்கூடிய அம்சம் என்பது இருக்கும். அதைத்தான் இஸ்லாமாக சொல்லி காட்டுகின்றது. நீ சிந்தித்துப்பார். திருக்குர்ஆனை பல வசனங்களை பார்த்து அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், அஃபலா யத்ததப்பரூன குர்ஆன், இந்த குர்ஆனை நீங்கள் சிந்திக்க வேண்டாமா? இந்த மனிதர்கள் சிந்தித்து அதன் மூலமாக படிப்பினை பெற வேண்டாம் என்று சொல்லிவிட்டு, அம் அலா குலூபி மக்ஃபாலுஹா, அல்லது அவருடைய உள்ளங்களிலே முத்திரையிடப்பட்டிருக்கிறதா, பூட்டு போடப்பட்டிருக்கிறதா என்பதாக அல்லாஹ் கேட்கிறான். அப்ப பூட்டுகளை உடைத்து விட்டு, தடைகளை தகர்த்து விட்டு குர்ஆனை நாம் படித்தோம் என்று சொன்னால் ஏராளமான வசனங்களை குர்ஆன் அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் தன்னுடைய அத்தாட்சியிலே சொல்லி காட்டுகின்றான். அதிலும் குறிப்பாக சொல்கின்ற பொழுது திருமறையிலே சூரத்து ஃபுர்கான் என்கின்ற அத்தியாயத்திலே கடைசி சில வசனங்கள் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். வல்லதீன இஸா துக்கிரு பிஆயாத்தி ரப்பிஹிம், ரஹ்மானுடைய அல்லாஹ்வுடைய அடியாக எப்படிப்பட்டவர் தெரியுமா? அவர்களுக்கு திருக்குர்ஆன் வசனங்கள் சொல்லப்படுகிறது, குர்ஆன் ஓதப்படுகின்ற பொழுது லம் யஹ்ரு அலைஹா சும்மவு அம்யானா, செவிடர்களாக குருடர்களாக கண்மூடித்தனமாக விழமாட்டாங்க. ஆய்வு செய்வார்கள், சிந்திப்பார்கள். அது சிந்தித்து அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய படிப்பினை பற்றி அல்லாஹ்வை போற்றி புகழக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அப்ப அல்லாஹ்வுடைய படைப்புகளை சிந்தித்தால், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அம்சங்களை எப்படியெல்லாம் படைத்து இருக்கிறான் நாம் யோசித்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான் என்பதற்கு மிகச்சிறந்த அத்தாட்சியிலே சொல்ல முடியும். சூரத் ஆல் இம்ரான் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், இன்ன ஃபீ ஹல்கி ஸமாவாத்தி வல் அர்த், வானம் பூமி படைக்கப்பட்டிருப்பதிலே, வஹ்திலாஃபில் லைலி வன் நஹார், இரவு பகல் மாறி மாறி வருவதிலே, லாயாத்தில் லிஉலில் அல்பாப், சிந்தனையாளர்களுக்கு பல படிப்பினை இருக்கிறது என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். அப்ப நாம சிந்திக்கணும், நாம ஏதோ பிறந்தோம் உலகத்துல, ஏதோ வாழ்ந்தோம், ஏதோ சில காலத்தில் இறந்து விட்டோம் என்று இருந்து விடாமல் படைத்த அல்லாஹ்வை சிந்திக்கணுமா இல்லையா? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எப்படிப்பட்ட ஆற்றல் உள்ளவன் என்பதாக நாம் புரிந்து கொள்ள வேண்டுமா இல்லையா? அப்ப அல்லாஹ் என்ன சொன்னா, அறிவாளிகள் சிந்திப்பார்கள். ஒரு மூமினாக இருக்கக்கூடியவன், இறை நம்பிக்கையாக இருக்கக்கூடியவன் ஒரு குருட்டு நம்பிக்கையிலே அல்லாஹ்வை நம்புவதில்லை. ஒரு ஏதோ ஒரு சிந்தனையிலே அப்பன் பாட்டன் சொன்னார் என்பதற்காக அல்லாஹ்வை நம்புவதில்லை. மாறாக அல்லாஹ்வுடைய படைப்புகளை பார்த்து, வானம் பூமி படைக்கப்பட்டதுடைய அந்த அம்சங்களை பார்த்து நாம் சிந்தித்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான் என்பதற்குரிய பல அத்தாட்சிகள் இருக்கின்றன.
சூரா முல்கில் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், வானத்தை எடுத்துக்கொள்வோம். அஃபலம் யரவ் இலசமாய் ஃபௌகஹும் கைஃப பனைனாஹா, அவர்கள் வானத்தை அவர்கள் சிந்திக்க வேண்டாமா? அதை நோக்கி அவர்கள் பார்வையை செலுத்த வேண்டாமா? அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். கைஃப பனைனாஹா, அல்லாஹ் எப்படி வானத்தை படைத்தான்? வஸய்யின்னாஹா, அதை வானத்தை நட்சத்திரங்களை கொண்டு அலங்கரித்தோம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். நாம் கோடான கோடி வருடங்கள் பயணித்து செல்ல வேண்டியதாக கருதப்படுகின்ற மிக தூரத்திற்குரிய வானத்தை நாம் சிந்தித்தால் அது இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் எவ்வளவு அழகாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அமைத்திருக்கின்றான், பார்ப்பதற்கு மிக அழகாக அமைத்திருக்கின்றானே, இந்த நட்சத்திரங்கள் எப்படி உருவாகியது? அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், உலகில் உள்ள அனைத்துமே ஒன்றாக இருந்தது. திரும்ப அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், வானம் பூமி அனைத்துமே ஒன்றாக இருந்தது. ஃபஃபதஹ்னாஹுமா, அனைத்தையும் நாம் பிரித்தெடுத்தோம் என்று அல்லாஹ் சொன்னான். அப்ப அனைத்திற்கும் மூலப்பொருளாக ஒன்றை அல்லாஹ் உருவாக்கி அந்த சின்னஞ்சிறிய அணுக்களை அல்லாஹ் பிளந்தெடுக்கின்றான். ஆராய்ச்சியாளர்கள் சொல்கின்றார்கள், உலகம் தோன்றுவதற்கு முன்னாக நடந்தது என்ன என்று சொன்னால் பெரு வெடிப்பு என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு வெடிப்பு என்பது ஏற்பட்டது. வெடித்ததின் காரணத்தினால் சூரியன் என்றும் சந்திரன் என்றும் இன்னபிற கோள்கள் என்றும் நட்சத்திரங்கள் என்றும் அனைத்துமே உருவாகியது என்பதாக விஞ்ஞானிகள் சொல்லி காட்டுகின்றார். அதைத்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், அனைத்து நான் பிளந்து எடுத்து உங்களுக்கு வச்சிருக்கிறேன். சூரியனாக வாழக்கூடிய மனிதனுக்கு சந்திரனையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வழங்கியிருக்கிறான். அதில் உள்ள பயன்களை பாருங்க. அல்லாஹ் திருமறை சொல்லி காட்டுகின்றான், வசஹர லக்கும் ஷம்ஸ வல் கமர். இப்ப நம்ம வானத்திலேயே நம்ம நிற்கிறோம். வானத்திற்கு கூடிய பார்க்கக்கூடிய அந்த சூரியனை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், உங்களுக்கு பயன் உள்ளதாக ஆக்கியிருக்கணும்னு அல்லாஹ் சொல்றான். யோசிச்சு பாருங்க, சூரியனுடைய பயன் நம்ம சாதாரணமான விஷயமா? அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அந்த காலத்தில் இருந்த மக்களாக இருந்தாலும் சரி, இக்காலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் இனிவரும் காலங்களாக இருந்தாலும் சரி, சூரியனிலே எண்ணற்ற பயன்களையும் மனிதன். சூரியனே இல்லை, உலகம் என்ன ஆகும்? அதையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். ஒருவேளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முழுக்க முழுக்க இருபத்தி நான்கு மணி நேரம் உங்களுக்கு பகலையே நாம் ஏற்படுத்தினால், நைட்டே வரல, அல்லது இரவை நாம் ஏற்படுத்தி விட்டால் பகலே வரல, யார் உங்களுக்கு ஒளியை கொண்டு வரணும்னு அல்லாஹ் கேட்கிறான். அப்ப சூரியனுடைய பலன்கள் மனித உலகுக்கு வேணும், மனிதனுடைய உடலுக்கு அந்த சூரியனுடைய பலன்கள் தேவைப்படுகிறது. சூரியனிலிருந்து வரக்கூடிய அந்த கதிர் கதிர்வீச்சின் மூலமாக, அந்த ஒளியின் மூலமாக உடலில் இருக்கக்கூடிய பாகங்களுக்கு, தோள்களுக்கு விட்டமின் டி என்று சொல்லக்கூடிய அந்த அம்சம் கிடைக்கிறது ஆராய்ச்சியாளர் சொல்றாங்க. சூரியன் மூலமாக பூமியிலிருந்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நெற்கதிர்களை பூமியிலிருந்து விதைகளை எல்லாம் முளைக்கச் செய்கின்றான். இப்படியாக எண்ணற்ற பலன்கள் அல்லாஹ் கொடுத்து விட்டு சூரியனை நேரம் குறிக்கக்கூடிய கல்வியாக அல்லாஹ் வச்சிருக்கிறான். ஷம்ஸ வல் கமர பிஹஸ்பான், சூரியனை சந்திரனும் சந்திரனை நாட்களை குறிப்பதற்குரிய ஒரு அம்சமாகவும் சூரியனை நேரங்களை குறிப்பதற்கு ஒரு அம்சமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் படைத்து இவைகளெல்லாம் நீங்கள் சிந்திக்க வேண்டாமா, உங்களுக்காக நான் கொடுத்திருக்கிறேன்னு அல்லாஹ் சொல்றான். அதே போன்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கின்ற பொழுது சஹரலக்கும் ஷம்ஸ வல் கமர தாயிபைனி, நிரந்தரமாக ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம ஓடிக்கிட்டே இருப்போம், ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு, கொஞ்சம் உட்கார்ந்து ரெஸ்ட் எடுப்போம்.
ஒரு பயணம் மேற்கொள்றோம், ஓய்வு நமக்கு தேவை. சூரியன் என்னைக்கா ரெஸ்ட் எடுத்திருக்குதா? முன்னூத்தி அறுபத்தி நான்கால் சூரியன் அறுபத்தி ஐந்து நாட்கள் சுத்தது சூரியன் சுத்துவதாக சொல்லுகிறார்கள். அந்த நாட்கள் ஒரு நாள் நம்ம ரெஸ்ட் எடுப்போம். இன்னைக்கு சூரியன்லாம் சுத்தாதுப்பா, சூரியனை நீ பார்க்க முடியாது. எந்த ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்தா என்ன ஆகும்? சந்திரன் ஓய்வு எடுக்கிறதா? அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், தாமதமின்றி தயக்கமின்றி ஒவ்வொன்றும் சுழன்று கொண்டே இருக்கின்றன. இன்றைய தினத்திலே காலையிலே ஐந்து ஐம்பத்தி ஒன்பது மணிக்கு உதயமாகக்கூடிய சூரியன் தான் அடுத்த வருடம் இதே நாளிலே இதே தேதியிலே நாம் பார்த்தோம் என்று சொன்னால் அதே நேரத்தில் டவுன். எவ்வளவு பெரிய அத்தாட்சி, எவ்வளவு பெரிய அற்புதத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் படைத்திருக்கின்றான். இப்படியாக பல்வேறு விதமான பயன்களை எல்லாம் படைத்திருக்கின்றான். அடுத்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், லாயாத்தின் உலில் அல்பாப் என்று சொல்லிவிட்டு சூரியன் படைக்கப்பட்டது, சந்திரன் படைக்கப்பட்டது, இவைகள்லாம் சிந்திக்கக்கூடிய மனிதன் சொல்வானா, ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா, இறைவா எந்த ஒன்று நீ வீணுக்காக படைக்கிற. வானத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு அப்படியே ஆய்வு செய்து பார்க்கிறான் மனிதன். சிந்திக்க முடியாத உயரத்துக்கு மனிதன் ராக்கெட்ல போறான், சேட்டலைட்டுக்கு நிறுவுகிறான். காலநிலை மாற்றங்கள் எப்படி ஏற்படுகிறது என்பதை அந்த சேட்டலைட் மூலமாக கணிக்கின்றான். மழை வருவதற்கு ஓரளவு கணிக்க முடிகிறது, ஓரளவு தான் கணிக்க முடியும். கரெக்டாக கணிக்க முடியுமா? அல்லாஹ் ஒரு புடியை வச்சுக்கிறான். நீ என்னெல்லாம் ஆய்வு செஞ்சாலும் சரி, எவ்வளவுதான் நீ வல்லமை உள்ளவனாக மனிதனுடைய சிந்தனை இருந்தாலும் சரி, என்னுடைய அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டான். சொன்னான், மழை ரெட் அலர்ட் தஞ்சை மாவட்டத்தில் நேற்றைய முன்தினம் கொடுக்கப்பட்டுச்சு. மழை பெஞ்சிச்சா? கடுமையான அதிதீவிர மழை பெய்ததா? விஞ்ஞானிகளாக இருந்த ஆய்வாளர் இருந்தாலும் மழை பெய்யக்கூடும், பெஞ்சாலும் பெய்யும், பெய்யாமல் இருக்கலாம். அதை எல்லாம் சொல்லி காட்டுகின்றான், நீ மனிதன் நீ ஆய்வு செய், எவ்வளவு விதமான அற்புதங்களை கண்டுபிடிக்கலாம். ஆனால் என்னிடம் இருக்கக்கூடிய அந்த அத்தாட்சியில் ஒன்றாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்ற பொழுது இன்னல்லாஹ் இல்முஹு இன்தஹு இல்மு ஸஆ. யோசிச்சு பாருங்க, மறுமை நாள் எப்பொழுது ஏற்படும் என்கின்ற அறிவு என்னிடத்தில் தான் இருக்கு. அல்லாஹ் சொன்னான். கியாமத்து நாள் கணிக்க முடியுமா மனிதனால? உலக அழிவு நாள் எப்போது சொல்ல முடியுமா? முப்பது வருஷத்துக்கு முன்னால சொன்னாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, சுமார் முப்பது வருஷத்துக்கு முன்னால ரெண்டாயிரத்து உலகம் கண்டிப்பாக அழிஞ்சிரும், அந்த கிறிஸ்து கிறிஸ்து இயேசு கிறிஸ்து வரப்போறாரு, உலகம் டூ தௌசண்ட்ல காலி அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்துருச்சு. உலகம் அழிவுடிக்கூடிய நாளை கண்டிப்பாக கணித்து யாராலும் மிகச்சிறந்த இந்த நாள் தான் யாரும் சொல்ல முடியுமா? யாராலும் சொல்ல முடியாது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வெள்ளிக்கிழமை உலக அழிவு நாள் ஏற்படும். யுக முடிவு நாளுக்கு முன்னாக பல அத்தாட்சிகள் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த மாதிரிலாம் நடக்கும் அடையாளங்கள். ஆனால் எந்த நாள் நடக்கும் தெரியாது. வயுனஸில் கைஸ், மழையை பற்றியுள்ள ஞானம் வந்து அல்லாஹ் ஒருத்தனுக்கு தான் தெரியும். எப்பொழுது மழை, எங்க மழை, எவ்வளவு மழை கணிக்க முடியாது. மழை பெய்யும்னு சொல்லுவான். தஞ்சை மாவட்டத்தில் அதிதீவிர மழை பெய்யலை, எதிர்பாராத இல்லை, மேகங்கள் ஒன்று கூடும். நல்லா சொல்லி காட்டுகின்றான், வத்தஸ்ரீஃப் ரியாஹ், காற்று அலைகளை எல்லாம் மாற்றுறான். இங்கேயே நாங்கள் மாறுது, மழை பெய்யுற மாதிரி ஒரே பாவம். அந்த நேரத்திலே அல்லாஹ் என்ன செய்றான், தன்னுடைய அத்தாட்சியை காட்டுறான். மழை பெய்யணுமா வேணுமா வேணாமா, திடீர்னு பார்த்தா காலையை பார்த்தா கடுமையான மழை பெஞ்சிட்டு. அவர் சொல்லுவாங்க, ஆராய்ச்சியாளர் சொல்கிறாங்க, எங்கெல்லாம் கணிக்க முடியலங்க, திடீர்னு மேக வெடிப்பு, மேகம் எப்படி வெடிச்சுது, மேக வெடிப்பை கணிக்க முடிகிறதா? இவ்வளவுதான் மழை பெய்ய முடியும் முடியும் சொல்ல முடிகிறதா? இயல்பை விட ஐம்பத்தாறு பர்சன்ட் மழை பெஞ்சிருக்கு. யார் உண்டாக்குனா? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், இவை அனைத்தும் என்னுடைய அத்தாட்சியில் உள்ளது, என்னுடைய கண்டுபிடி, என்னுடைய அறிவுக்கு உட்பட்டது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். வயஅலமு மா ஃபில் அர்ஹாம், கருவில் இருக்கக்கூடிய அந்த குழந்தையை பற்றியுள்ள ஞானம் என்பது என்னிடம் இருக்கிறது. அந்த குழந்தை எப்படி இருக்கும், என்னென்ன மாதிரி வாழும், எப்படி எல்லா விதமான அறிவு குழந்தையை பற்றியுள்ள ஞானம் என்னிடம் இருக்கிறது. வமாதா மாதா தத்ரி நஃப்சுன் பி ஐ அர்தி தமூத், எந்த மனிதனும் எங்கு மரணிப்பான் என்பது யாருக்கும் தெரியாது. இந்த இடத்துல தான் நான் மௌத்தா போவேன், இந்த வீட்டில் தான் மௌத்தா, இந்த கட்டில தான் மௌத்தா போவேன், இந்த இடத்துல யாராலும் சொல்லவே முடியாது. அல்லாஹ் குர்ஆன்ல மிக தெளிவாக சொல்லி காட்டுகின்றான், மௌத் உங்களை சந்திக்குங்கிறான், நம்மளை மீட் பண்ணுவான். ஆனால் இடம் எங்க, எந்த இடம் சொல்ல முடியாது. கடலிலா, தரையிலா, ஆகாயத்திலா, நடக்குதா இல்லையா? ஃப்ளைட்டில் போகிறான், போயிட்டு வரேன், அஸ்ஸலாமு அலைக்கும், டாட்டா பாய் செய்யும், போகிறான் போகிறான். ஒரு ஃப்ளைட்டு காணும். இன்னும் மந்திரம் பண்ணி பார்த்தாங்க, மேஜிக் பண்ணி பார்த்தாங்க, தந்திரம் பண்ணி பார்த்தாங்க, என்னமா பார்த்தாங்க. மலேசியா ஃப்ளைட்டு என்ன காணும்? அல்லாஹ் பார்த்தான். அல்லாஹ் சொல்லி காட்ட, எங்கே மரணம் ஏற்படும் சொல்ல முடியாது. பேசிட்டு இருக்காம தான் போகிறான், சிரிச்சுட்டு இருக்காம தான், சாப்பிட்டுட்டு இருக்காம தான் போகிறான், நடக்கிற மாதிரி தான் போகிறான், ஃப்ளைட்டில் போகிறான், பைக்கில் போகிறான், காரில் போகிறான், எப்படி வேணாலும் மரணம் ஏற்படும் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அந்த இடத்தை நான் தான் முடிவு பண்ணியிருக்கேன். வமாதா தக்சிபுதன், நாளை என்ன சம்பாதிப்பேன் எனக்கு தான் தெரியும். சொல்லுவேன், நாளைக்கு கடையை திறக்கணும் தீபாவளிக்கு வியாபாரத்தை ஆகணும், சட்டாவும் அடிக்கும் மழை வர வேண்டியதுதான். அல்லாஹ் சொல்ல, எனக்கு தான் தெரியும், நான் தான் உன்னாங்க. அப்படிப்பட்ட அல்லாஹ் சொல்லுங்க, நீ பாருப்பா, இவ்வளோ அறிவு வச்சிருக்கிறான்ல, இவ்வளோ சிந்தனை வச்சிருக்கிறான்ல, இந்த உலகத்தை சிந்தித்து பார். உலகத்திலேயே படைப்புகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்ற பொழுது நீங்கள் சிந்தித்து பாருங்க என்று அல்லாஹ் சொல்றான். அதே மாதிரி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறையை சொல்லி காட்டுகின்ற பொழுது அஃபில் அர்லி ஆயாத்து, பூமியை நீ பார்ப்பான், பூமி எப்படி அல்லாஹ் படைச்சிருக்கிறான். பூமியை ஒரு மனிதன் சிந்தித்தான் சொன்னால் பல விதமான விதமாக அல்லாஹ் படைச்சிருக்கிறான். அப்படியே போகிற வெறுமான ஒரு மண்ணாக இருக்கிறது. சற்று தூரம் இருபத்தஞ்சு முப்பது கிலோமீட்டர் போனால் அப்படியே செம்மண் சரக்கு மண்ணாக மாறுது. அப்புறமா வேறு இடத்துல போனால் வேறு விதமான கலர்களாக மாறுது. பூமி அடுக்கடுக்காக அல்லாஹ் வச்சிருக்கலாம். ஒருத்தர் சொல்லுவார், நான் போர் போட்டேங்க, அறுபது அடியில் தண்ணி வந்துருச்சுங்க. பக்கத்துல சொல்லுவார், தண்ணியை வரலங்க, எழுபது எண்பது அடி போச்சுங்க. பக்கத்து ஊரில் சொல்லுவான், நூறு அடிக்கு கீழே போச்சு, இரநூறு அடி முந்நூறு அடிக்கு தண்ணி போகுது. அடுக்கடுக்குனாக எல்லாரும் வச்சிருக்கணும். எவ்வளவு மிகப்பெரிய அத்தாட்சி இது! இறைவனுடைய அத்தாட்சி இல்லையா? அல்லாஹ் தன்னுடைய அத்தாட்சியை காட்டுவதற்கான பூமியில வைக்கலையா? பூமி சுழலுது, விஞ்ஞானம் சுத்துதுங்கிற பூமி. நமக்கு ஏதோ மயக்கம் வந்துச்சு, ப்ரெஷர் ஏறிச்சு, அப்படியே தலை சுத்தம், எந்திரிச்சேன் அப்படியே சுத்துச்சுங்க, விழுந்துட்டோம். பூமி சுத்தி தானங்க இருக்கு. இவ்வளவு பிரம்மாண்டமான பூமி அவ்வளவு சுமைகளையும் சுமந்து கொண்டு பூமி சுழன்று கொண்டு இருக்கிறது. நமக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கிறதா? வல்லாரல மததனாக பூமியை நாம் விரிப்பாக ஆக்கியிருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்றான். வஃபி அன்ஃபுசிக்கும் அல்லாஹ் சொல்றான், உங்களிலேயே சான்றுகள் இருக்கு. நீ ஒன்றை சிந்திச்சு பாரு. நம்ம சிந்தி நம்மளை சிந்திக்கிறோமா? குளிக்கிறோம், அழுக்கிறதுக்கு துடைக்கிறோம், நீட்டாக டஸ்ட் பண்ணணும், அயன் பண்ணணும், சோப்பு போடணும், சென்ட் அடிக்கணும், எண்ணெய் தேய்க்கணும், நீட்டாக எல்லாம் கரெக்ட். நம்ம உடம்பு என்ன நடக்குது? சாப்பிட்றோம், பல்லு அரைக்குது, உள்ள தன்னை தொண்டை வரைக்கும் உள்ளே போனால் என்ன நடக்குது தெரியாது. உள்ள எல்லாம் மிஷின் வச்சிருக்கிறானா? பிளைண்டர் இருக்கா? உள்ள வந்து அரைச்சிக்கிட்டு இருக்கா? அப்படி அந்த நாம் சாப்பிடுகின்ற உணவு இருக்கிறதே, அதை பல்வேறு விதமான சத்துக்களாக பிரித்து ஒரு ரத்தத்துக்கு கலக்குது, உடல் தசைகளுக்கு வலுவாக இருக்குது. ஒன்று ஒன்று விஞ்ஞான இதை சாப்பிட்டா அது நல்லது, இந்த பழங்களை சாப்பிட்டால் கண்களுக்கு நல்லது, உடல் எலும்புக்கு நல்லது, கால்சியம், பொட்டாசியம், மெக்னாசியம், எவ்வளவு விதமான சத்துக்கள் இருக்குன்னு சொன்னாங்க. இதெல்லாம் யார் பிரிக்கிறோம்? நம்ம பிரித்து பிரித்து அனுப்புகிறோமா? ஒரு பொருள் வருது, மொத்தமாக ஒரு பிரித்து கொடுக்குறோம், இங்கே ஒன்று இங்கே ஒன்று கொடுக்குறோம். கொரியரில் பார்சல் வருது, இந்த ஊர் அந்த ஊர் வருது. நம்ம சாப்பிட்றது ஒரு இடத்துக்கு தான் நம்ம அது எப்படி நல்லா பிரிக்கணும் சிந்திக்கணுமா? சாப்பிட்றோங்க, கழிவுகள் கழிவு சிந்திச்சாலும் போதுங்க மனுஷன். கழிவு தேங்கிடுச்சு வயிற்றுல. நம்ம சொன்னோம், நாங்கள் யூரின் போயிட்டு வரோம், வெக்கப்பட்டு சொன்னோம், போகணும், ஓகே, கழிவு வெளியாக காசு கொடுத்து போகிறோமா? டாக்டர்கிட்ட போங்க, வயிறு வீங்கிருச்சுங்க, டாய்லெட் போல் யூரின் போல், டாக்டர் சொல்கிறாரு கிட்னியில் கல் இருக்குது, அடைப்பு இருக்குது, ஆப்ரேஷன் பண்ணணும். சிறுநீரகம் பழுதாகி விட்டது, டயாலிசிஸ் பண்ணணும். ஆயிரக்கணக்கான ரூபாய், லட்சக்கணக்கான ரூபாய் செலவு செய்து நம்முடைய சிறுநீரகத்தை இயல்பாக செயல்பட வைக்க, நம்முடைய கழிவுகள் இயல்பாக வெளிவர வைப்பதற்கு நாம் முயற்சி செய்கின்றோமே, இது எதுவுமே சொன் கொஞ்சம் கூட செலவில்லாமல் நம்முடைய உடல் அழகாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதற்காகவே நாம் நன்றி செலுத்துகின்றோமா? அதைத்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். வயின் தஅது நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸுஹா. இறைவன் அருட்கொடைகளை என்ன நாடினா எண்ணி விடவே முடியாது. நம்ம நினைச்சிட்டு இருக்க அருட்கொடை என்ன? யார்கிட்ட காசு இருக்குதோ, மேலக்காவரில் யார்கிட்ட பெரிய பங்களா கட்டியிருக்கிறாரோ, ரெண்டு மூணு கார் இருக்குதோ, பல்சர் பைக் இருக்குதோ, லட்சக்கணக்கான ரூபாய் செலவு செய்திருக்கக்கூடிய ஆடம்பர ஆடை அணிகிறாரோ, கோடிக்கணக்கிலே திருமணத்துக்கான செலவு செய்கிறாரோ, காம்ப்ளெக்ஸ் யாருக்கு இருக்குது, கும்பகோணத்தில் யாருக்கு சொத்து பத்து இருக்குது, இதுதான் நம்முடைய அருட்கொடை என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் கேட்காம கொடுக்குறோம். வாத்தாக்கும் மின் கொல்லி மாசாக்கும், நீங்கள் கேட்கக்கூடிய அனைத்தையும் நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன், நீ கேட்காத விஷயங்களும் கொடுத்து அருட்கொடை. அதை சிந்திச்சோமா?
வெளிப்படையாக சில அருட்கொடைகள் நமக்கு தெரியும். பொருள் அருள் தான், சோதனையாக கூட இருக்கலாம். ஆரோக்கியம் அருள் இல்லையா? கைகள் இயல்பாக செயல்படுது. காசு கொடுத்துட்டா கை நின்றுச்சு, டாக்டர்கிட்ட போகணும், உடனே வந்தீங்க, ஜஸ்ட் கரெக்டாக வந்துட்டீங்க. இல்லைன்னு சொன்ன இந்த ஊசி போடலன்னா ஊசியை வேலை செய்தா நிறுத்தினது யாருப்பா? இவ்வளோ வேலை வேலை செஞ்சேன், என்ன நன்றி செலுத்தினா நல்லா இருக்கு. சிந்திச்சோமா? இப்படி எண்ணற்ற அருள் கொடைகள் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வழங்கி விட்டு அல்லாஹ் சொன்னான், இன்னமா யக்ஷல்லாஹ் மின் இபாதிஹில் உலமா. மார்க்கத்தை அறிந்தவர்கள் அல்லாஹ் சொல்லல, என்னை பற்றி என்னுடைய படைப்புகளை பற்றி யார் யாரெல்லாம் அறிந்து கொள்கிறார் அறிந்து கொள்கிறான் சிந்திக்கின்றானோ அவன் தான் அல்லாஹ்வை பயப்படுவான். அல்லாஹ் பயம் தக்குவாவெல்லாம் உண்டாக்குறான். நீ பார், என்ன பார்த்து பயப்படும், என் படைப்புகளை பார். வயசானவனுக்கு அணி ரூ மனசு எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டேன். ரூஹை பற்றி கேட்கிறாங்க, உயிர். புலி ரூஹமின் அம்ரி ரப்பி, உயிர் என்பது என்னுடைய கட்டளைன்றான். உயிரை யார் கண்டுபிடிச்ச, யார் பார்த்தா? பார்ப்போம். பகஷப்னா அன்க கிதாக், அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், உங்களுடைய பார்வையை நான் திறப்போங்கிறான். பார்வை திறந்து தானே இருக்கு, கிளியர் பண்ணிடுவேன் நான். இப்போ பசருக்குள் யோம ஹதீத், அன்றைய தினத்தில் உங்கள் பார்வை ரொம்ப கூர்மையாயிரும். மனிதர் மரணிக்கின்ற பொழுது அவருடைய உயிர் கைப்பற்றப்பட்டு அது உயிராக இருந்த மலக்குகளுடன் செல்கின்ற பொழுது கடைசியாக அந்த மனுஷன் உயிரை பார்ப்பான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அப்பொழுதுதான் அந்த கண்கள் திறந்திருக்கும். பார்க்க முடியும், நிறுத்திடுவான் அல்லாஹ், எல்லாம் நின்றும். பார்த்த கண்கள் பார்க்காது, பார்த்த கண்கள் நல்லா அழகாக இருக்கும், கை நல்லா தெளிவாக இருக்கும், தட்டி தட்டி பார்ப்போம், அசைதான் சார் இப்போ தானே சாப்பிட்ட கை, இப்போ தானே கை கொடுத்தோம், சலாம் அலைக்கும் கை கொடுத்தோம், இப்போ தான் பேசணும். கால்கள் அசையுமா? எப்படி மின்சாரத்தை துண்டிச்சுட்டா எல்லாம் நின்றுமா இல்லையா? ஃபேன் வேலை செய்யாது, லைட் வேலை செய்யாது, எல்லாம் ஆஃப், இது ஆஃப் ஆகும். இது செஞ்சிச்சோமா? அதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லிக்காட்டு, அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்ஸனு அமலா. நீ நல்லறம் செய்றியா இல்லையா? உன் வாழ்வை பார், நீ வாழக்கூடிய வாழ்க்கையை சிந்திச்சியா? உனக்கு நான் ஏற்படுத்த போகிற மரணத்தை சிந்தித்தாயா? இதை சிந்தித்தால் நீ படிப்பினை பெறுவோமா இல்லையா? இது போன்ற எண்ணற்ற அத்தாட்சி மனிதனுடைய பகுத்தறிவுக்கு சிந்திக்கக்கூடிய பல்வேறு விஷயங்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறது. நாம் வாழ்க்கையில சிந்திக்கணும். நமக்கு நேரமே இல்லை, மனிதன் சிந்திப்பதற்கு நேரம் இல்லை. பொழுது பார்த்தாலும் தொழில் செய்யுங்க, குடும்பம் அவசியம், பிள்ளைகள் அவசியம், படைத்தவனை பற்றி என்ன சிந்திக்கணும்? பார்த்தாலும் குடும்ப சிந்தனை இருங்க. எந்த சிந்தனை எந்த இறைவனுடைய நினைவில் விட்டும் நம்மை கவனத்தை திசை திருப்புகிறது, அது நஷ்டம் என்று அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ, நம்பிக்கை கொண்டவர்களே, லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும், உங்கள் பொருள் இருக்குதா, வல அவுலாதுக்கும் உங்களுடைய குழந்தைகள், மக்கள், செல்வங்கள், குடும்பங்கள் இருக்கின்றதா? அன்திக்ரில்லா, இறைவனை சிந்திப்பதை விட்டு உங்களை தடுத்து விட வேண்டாம். வமன் யஃப்அல் தாலிக, யார் அவ்வாறு செயல்படுகிறார்களோ ஃபஉலாயிகும் ஹாசிரூன், அவர் தான் நஷ்டவாளி என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அந்த அடிப்படையிலே இறைவனை பற்றி உள்ள சிந்தனைகளுக்காக வேண்டி பல்வேறு விதமான படைப்புகள் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் படைத்திருக்கின்றான். அந்த படைப்புகளை பற்றியுள்ள சிந்தனைகளை நம்முடைய கவனத்தில் கொண்டு வந்து அல்லாஹ்வுக்கு அஞ்சியுள்ளாக நாளை மறுமையில் அல்லாட்ட போவோம். எங்கே ஓடலாம்? இங்கே ஒருத்தனை அடித்து துரத்தி விட்டா வேற ஊருக்கு ஓடலாம், இந்த நாட்டை துரத்தி விட்டா வேற ஊருக்கு ஓடலாம். இந்த பூமியிலிருந்து நம்ம எங்கே போக முடியும்? சந்திரனுக்கு போகலாம். சந்திரன் யாருடையது? அல்லாஹ் இல்லையா? செவ்வாய் கிரகத்தில் வாழ முடியுமா? ஆச்சுமா தண்ணி ஓடி இருக்கான்னு பார்க்கணும். அங்கே போய் வந்து அது யாருடையது? எல்லாம் சேர்ந்து உண்டாக்குனதா? நாசா கண்டுபிடிச்சு கொண்டு வந்ததா? இஸ்ரோ விஞ்ஞானிகள் ஒரு கோள்களை கண்டுபிடிச்சானா? எல்லாம் அல்லாஹ்வுடைய இல்லை. எல்லாம் நான் படைச்சு உனக்கு வசதி காண கொடுத்துருக்கேன், எனக்கு நன்றி செலுத்தி என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறேன். அப்படிப்பட்ட நன்றி செலுத்தக்கூடிய நல்லடியார்கள் அல்லாஹ் நம்ம அனைவரும் ஆக்கிடுவான். அல்லாஹ் எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய அருளினால் இந்த சத்திய மார்க்கத்தை இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய இந்த நேர்வழியை நமக்கு கொடுத்ததற்காக அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும். இறைவனுடைய மார்க்கம் என்பது நமக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மகத்தான அருட்கொடை. இந்த மார்க்கத்தை பற்றியுள்ள கல்விகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மார்க்கத்தை படிக்கணும், கொஞ்சமாக நாம் நேரம் ஒதுக்கணும். நம்ம பல பேர் என்ன நினைக்கிறோம்னு சொன்னால், எங்களுக்கு நேரம் இல்லைன்னு சொல்லுவோம். இப்போ நம்முடைய மேலக்காவேரி கிளை சார்பாக மாதம் மாதம் ஒரு புத்தகங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டு இதில் நீங்கள் படிச்சுட்டு ஒரு எக்ஸாம் வச்சுருக்கோம், நீங்கள் அட்டன் பண்ணணும்னு சொன்னால், நம்முடைய நிர்வாகிகள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன சொன்னாக்க, ஐம்பது புக்கும் வாங்கி கொடுத்தோம், ஐம்பது பேரும் பெண்கள் தான் கலந்துக்கிறாங்க அப்படின்னு. ஆண்களுக்கு டைம் இல்லை, ஒரு நபர் கூட ஆண்கள் கலந்துக்கிறதில்லை. இது எவ்வளோ ஒரு என்ன நம்ம நினைக்கிறோன்னா, ஒன்று நமக்கு எல்லாம் தெரியும் ஒன்று நினைக்கலாம், அப்போ நினைக்கக்கூடாதுன்னு அல்ல சொல்லலாம். நினைக்கலாமா? அம்மா ஊத்தி துணை இல்லா கல்வி, உங்களுக்கு கொடுக்கப்பட்டது குறைவான கல்வி. அப்போ கல்வி குறைவாகத்தான் நமக்கு இருக்குது. அப்போ நம்ம எந்த அடிப்படையில் நம்ம வந்து என்னன்னா டைம் இல்லை. அப்போ நம்ம சொல்லலாம், கொடுக்கப்பட்ட ஒரு சின்னஞ்சிற புத்தகம் ஒரு எண்பது நூறு பத்தம் பக்கங்கள் இருக்கலாம். இதை படிப்பதற்கு நேரம் இல்லை என்று சொல்லக்கூடிய மக்கள் இருக்கலாம். ஆனால் நம்ம வந்து ஃபேஸ்புக் பார்ப்போம், வாட்ஸ்அப் பார்ப்போம், இன்ஸ்டாகிராம் பார்ப்போம், எல்லாம் பார்ப்போம், எல்லாம் செய்வோம், நைட்டில் உட்காந்து ஃபோன் பார்ப்போம், கணக்கு எல்லாம் பார்ப்போம். கொஞ்ச நேரம் கல்விக்காக வேண்டி மார்க்கத்தை தெரிவதற்கு நேரம் இல்லைன்னு சொல்லக்கூடிய மக்கள் நம்ம இருக்கிறோமா? கல்வி அப்படி தான் இருக்கிறதா? கல்வி பொக்கிஷம். அல்லாஹ் சொல்லி காட்டு, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மை யுரிதில்லா பி கைரன் யுஃபக்கிஹு ஃபித்தீன். நம்ம என்ன சொல்லுவோம்? யாருக்கு பொருள் இருக்கிறதோ அவன் அருள் செய்யப்பட்டவன் நம்ம நினைப்போம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யாருக்கு மார்க்க கல்வி இருக்கிறதோ அவன் தான் அருள் செய்யப்பட்டவன்.
இப்போ நம்ம ரசூலுல்லாஹ் சொல்றது கேட்கிறதா, சாதாரண மனிதர்கள் பேசுறது கேட்கிறதா? இப்போ காசு பணம் தான் அருளா? அல்ல. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மார்க்க கல்வி தான் அருள். அல்லாஹ் அருள் செய்கிறான், அவனை மார்க்கத்தில் அறிவுள்ளவனாக ஆக்குறான். அப்ப கொடுக்கப்படுகின்ற இந்த வாய்ப்பு மற்ற கிளைகள் நம்ம பார்க்கல. அல்லாஹ்வுடைய அருள்னா இந்த மேலக்காவேரி கிளை ஒன்றிலே மற்ற பகுதியில் பார்த்தால் சகல ஏறக்குறைய இந்த மஸ்ஜிதில் இருந்து பள்ளிவாசல் பார்த்தா அநேகமான ஆண்கள் நிறைய பேர் தொழுவாங்க. மற்ற வக்தில் ஜும்மா வக்தில் மற்ற வக்தில் இங்கே பார்த்துருக்கேன். இதை நான் சந்தோஷமாக சில ஊர்களில் சொல்லியிருக்கேன். மேலக்காவில பார்த்தீங்கன்னா லோகராசெல்லாம் நிறைய மக்கள் தொழுகிறாங்க. டைம் இல்லையா? கொஞ்சம் முன்னால் வந்து படிக்க முடியாதா? வீட்டில் நேரத்தை ஒதுக்கக்கூடாதா? கல்வியை கற்றுக்கிட்டா அது நான் பலன் அளிக்கக்கூடியதா இல்லையா? சஹாபாக்கள் செய்த தியாகங்களை வச்சு பாருங்க கல்விக்காக வேண்டி. அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹுடைய சிறிய தந்தையுடைய மகன். அவர் தான் வந்து ரைஸ் முஃபஸ்ஸிரீன், திருக்குர்ஆன் விரிவாக தலைவர் என்று சொல்லப்படுகிறார். குர்ஆனுக்கு அதிகமான விளக்கங்கள் சொன்னவர் மிகச்சிறந்தவர்களாக போற்றப்படுகிறார். அப்படிப்பட்ட அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் ரசூலுல்லாஹுடைய கண்காணிப்பில் இருந்தவர்கள், மார்க்கத்தில் மிகப்பெரிய அறிஞராக இருந்தவர்கள். அவருக்கு ஒரு ஹதீஸ் தேவை. இன்னார் இடத்துல ஒருத்தர் ஹதீஸ் இருக்குன்னு கேள்விப்பட்டுட்டு அவர் போறார். போனால் லொஹருக்கு முன்னால் அவர் தூங்கிட்டு இருக்கார். ஆனால் நம்ம அந்த நபர், அந்த குறிப்பிட்ட நபித்தோழர் போயிட்டு அவர் போய் தொந்தரவு பண்ண வேணாம் வீட்டில் உட்காந்து திண்ணையில் உட்காந்துருக்கிறார். புழுதி காற்று அடிக்கிறது, கடுமையான காற்று, வெயில் நேரம், அரபு நாட்டு புழுதிலாம் தெரியும் நமக்கு. கடைசியில் அவர் எதேச்சையாக எழுந்த லொஹருடைய நேரம் ஆயிடுச்சு. அவர் எழுந்து வெளியே வந்து அப்துல்லா இப்னு அப்பாஸ் உட்காந்துருக்கார். பதறி போய் என்ன விஷயம், எதுக்கு வந்தீங்க? இல்லை, ஒரு ஹதீஸ் கேட்கறதுக்கான வந்தேன். நீங்கள் வீட்டில் வீட்டில் உறங்கிட்டு இருந்தீங்க, அதெல்லாம் நான் வெயிட் பண்ணேன். நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய சிறிய தந்தை மகன், நீ எவ்வளோ பெரிய நபர், நீங்கள் கதவை தட்டி நிலைத்திருக்க கூடாது. இல்லை, கல்வி என்பது நானாக தேடி வர வேண்டும் என்று சொல்லி அவர் சொன்னார். அந்த நபித்தோழர், நீங்கள் சொல்லி தான் நானே வந்து சொல்லியிருப்பேனே. சொன்னாங்க, இல்லை, நான் தான் தேடி வரணும். தேடி வந்து மார்க்கத்தை கத்தான் அப்துல்லா இப்னு அப்பாஸ். நம்முடைய நிலைமை பாருங்க. இப்படி எண்ணற்ற தியாகங்கள் அடிப்படையில் தான் கல்வி வந்து இஸ்லாம் என்ற மார்க்கம் மட்டும் வந்திருக்கிறது. இதை நம் கையில் கூட படிங்கப்பா, கொஞ்சம் படிங்க, கொஞ்சம் எக்ஸாம் அட்டன் பண்ணுங்க, நம்ம நாலேஜ் பெருங்கன்னு சொன்னால் நம்ம வந்து அசால்ட்டாக இருப்பது எவ்வளோ பெரிய தவறான விஷயம் என்பதை இல்லை. அதைத்தான் அரபி பழமொழி சொல்லுவாங்க, கல்வி என்பது தொட்டிலிருந்து ஜனாசா அடக்கம் என்ற வரைக்கும் கல்வி இருந்துக்கிட்டே இருக்கும். கல்வி என்பது ஒரு மிகப்பெரிய சொத்து, பொருள் போயிடும், கல்வி போகுமா போகாது. அப்படிப்பட்ட மகத்தான கல்வியை ஊக்குவிக்கும் முகமாக, மார்க்கத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காண்டி ஆர்வமூட்டும் முகமாக ஏற்படுத்தப்பட்டுள்ள இந்த நிகழ்ச்சியிலே, இது போன்ற ஒரு அமர்வுகளிலே, இது போன்ற ஒரு திட்டங்களிலே ஆண்கள் அவசியம் கலந்துங்க. அல்லாஹ் நாடினால் நான் அடுத்தடுத்த வாரங்களில் ஒரு ஃபோன் பண்ணியா நிர்வாகத்தை கேட்பேன், யாராவது ஒருத்தங்களாவது வந்து கற்றுக்கிட்டாங்களான்னு கேட்பேன். இன்ஷா அல்லாஹ் ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கட்டும். அதனால் இந்த கிடைக்கக்கூடிய வாய்ப்பை கண்டிப்பாக பயன்படுத்துங்கள். ஆண்களும் அதிக அதிகமாக நீங்கள் வாங்க, ஆண்களும் ஆர்வத்தை நீங்கள் கலந்து கொள்ளுங்க. அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை கற்று கற்றுக்கொள்வதற்கு முயற்சிங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹை பார்த்து அல்லாஹ் சொல்றான், வகுர் பேசுங்க இல்மா, இறைவா எனக்கு கல்வி அதிகமாக இருக்கு. யாருக்கு? ரசூலுல்லாஹ். வேதம் கொடுக்கப்பட்ட தூதருக்கு, ஞானம் கொடுக்கப்பட்ட தூதருக்கு இறைவா கல்வி அதிகமாக்குன்னு சொன்னா நமக்கு எல்லாத்தையும் ரசூலுல்லாஹ் கூட கொடுத்துட்டானா?
ரசூலுல்லாஹ் எல்லாம் தெரியுமா? அப்போ நாம் என்ன செய்யணும்? ஷைத்தான் கெடுப்பான். மார்க்கத்தை தெரிஞ்சுக்கிட்டான், நல்லது தெரிஞ்சுக்கிட்டான், ஹராம் அல்லாத தெரிஞ்சுக்கிட்டான், நல்ல மனுஷன் ஆயிடுவான், சொர்க்கமா சொர்க்கவாசி ஆயிடுவான்னு சொல்லி ஷைத்தான் நம்ம வழிகெடுப்பதற்கு முயற்சிப்பான். அப்படிப்பட்ட நிலையில் மாறி அல்லாஹ் தூதரை கட்டுப்பட்டு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்கான முயற்சி செய்வோமா என்று சொல்லி என் உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹர் தஹவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.